பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
யார் அது கம்பளி போத்தி விட்டது? யாரோ காலை டச் பண்ண மாதிரி இருந்துச்சு, அண்ணா மாதிரி தெரிஞ்சுச்சு. அண்ணா நீ வந்திருக்கியா? அண்ணா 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 எங்கண்ணா இருக்க? அண்ணா எங்கடா இருக்க? நீ வந்திருக்கதானே, நான் நீ தானே என் காலை டச் பண்ண, எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணா. அண்ணா எங்கண்ணா இருக்க? அண்ணா அண்ணா எங்கண்ணா இருக்க? வாண்ணா. நீ வந்ததானே எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணா. நீ வந்தேன்னு நான் பார்த்தனா, வாண்ணா என் கண்ணு முன்னாடி. ப்ளீஸ்ண்ணா வாண்ணா. உன் தங்கச்சி நீ அழுக வைக்காதண்ணா, வாண்ணா. இத கம்பளி போத்தி விட்டு போறேன்னு எனக்கு தெரியும்ண்ணா, வாண்ணா. எங்கண்ணா இருக்க? அண்ணா எங்கண்ணா இருக்க? வாண்ணா. நான் கண்டிப்பா நீ வந்திருக்க எனக்கு நல்லாவே தெரியும். நான் வாண்ணா வாண்ணா ப்ளீஸ் நான் அண்ணா. நான் உன் தங்கச்சிக்கு அழுந்துட்டு இருக்கேன், நான் வாண்ணா. அண்ணா எங்கண்ணா இருக்க? வாண்ணா. யாரோ என் காலை தொட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணா. அண்ணா எங்கண்ணா இருக்க? வாண்ணா. உன் தங்கச்சி அழுந்துட்டு இருக்கல, உன் தங்கச்சி அழுக கூடாதுன்னு சொல்ல வர மாட்டியாண்ணா? ப்ளீஸ் நான் வாண்ணா. நீ இல்லாம இங்க நல்லா இருக்க முடியாது, நான் வந்துருண்ணா. குரு குரு குரு
இவன் இப்படி கத்திட்டு இருக்கா? என்னாச்சு? நல்லா தானே படுத்துட்டு இருந்தா, இப்ப என்னாச்சு? நான் ரிட்டர்ன் போய் பார்த்துட்டு வரும்போது கூட நல்லா தானே தூங்கிட்டு இருந்தா. என்ன இருக்கு, ஏன் கத்திட்டு இருக்கா?
குரு எங்க இருக்கீங்க குரு?
ஏ பிரியா, உள்ளாரதான் இருக்கே, உள்ளார வா. டோர் ஓபன்ல தான் இருக்கு, வா.
குரு
என்னாச்சு, ஏன் இப்படி அழுகுற?
குரு அண்ணன் வந்தா குரு.
அண்ணன் வந்தா நான் புரியலையே.
குரு நான் தூங்கிட்டு இருக்கும் போது அண்ணன் என் காலை தொட்டான் குரு.
ஏ அது ஏதாவது பிரம்மையா இருக்கும்.
இல்ல குரு, எந்திரிச்சு பார்க்கும் போது காணோம் குரு. ஆனா யாரோ என் காலை தொட்டாங்க குரு. அண்ணனோட கை எனக்கு தெரியாதா குரு? அண்ணன் வந்திருக்கான் குரு, ப்ளீஸ் குரு, எங்கன்னு கேளு குரு, வர சொல்லு குரு, ப்ளீஸ் குரு.
ஏ அது உன் கற்பனையா இருக்கும்.
இல்ல குரு, நான் பார்த்தேன் குரு, நம்பு குரு, ப்ளீஸ் குரு.
சரி ஓகே, அழுகாத.
அப்ப ஏன் குரு அண்ணன் என்ன பார்க்காம போனா? என்ன எழுப்பி விட்டு பார்த்திருக்கணும்ல குரு, ஏன் குரு பண்ண அப்படி?
ஏய் ஃபீல் பண்ணாத, அழுகிறத முதல்ல நிப்பாட்டு.
ஓ குரு, என் அண்ணன் வேணும்னே பண்ணிட்டாலே, என்ன பார்க்கல என் அண்ணன். ஆனா வந்தா குரு, எனக்கு தெரியும் குரு.
சரி ஓகேடி, கொஞ்சம் ஃபீல் பண்றத நிப்பாட்டு.
பாரு குரு, என் அண்ணன் வந்து என்ன பார்க்காம போயிட்டான் குரு.
சரி சரி, ஃபீல் பண்ணாத, ஸ்டாப் பண்ணு கொஞ்சம். நீ அழுகிறது என்னால பார்க்க முடியலடி, ஃபீல் பண்ணாத.
ஓ குரு, அண்ணன் வேணும்னே பண்ணிட்டால குரு.
ஏ விட்டா அண்ணனை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருப்ப போல. இரு, கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருமா. இப்ப எதுக்கு அங்க இருந்து எந்திரிச்சு ஓடி வந்த? கால் வலிக்குது, கால்ல வேற ரத்தம் வந்திருக்கு, அப்படியே நீ ஓடி வந்திருக்க தானே?
குரு அது வந்து வந்த குரு.
ஆ வந்து போய் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு ஓகேவா? இது சின்ன விஷயத்துக்காக தான் அழுந்துட்டு இருக்கீங்களா மேடம்?
இல்ல குரு, அண்ணன் வந்த மாதிரியே இருக்கு குரு. அண்ணனை பார்க்கணும் போல இருக்கு குரு.
சரி ஃபீல் பண்ணாத, உங்க அண்ணன் எப்போதும் உன் கூட தான் இருப்பான். உன்னை விட்டு என்னைக்குமே விலகி போயிட மாட்டான். உன்னை ஃபீல் பண்ணாத.
ஏன் குரு நம்ம ஃபேமிலிக்கு மட்டும் இப்படி நடக்குது?
அதை பத்தி யோசிக்கிறத முதல்ல நிப்பாட்றியா? கால்ல புண்ணு வச்சுட்டு இப்படியா ஓடி வருவ? நேரம் நீ கீழேயே விழுந்திருப்ப.
பரவாயில்ல குரு, அதை விட எனக்கு பெரிய வலியெல்லாம் கிடையாது குரு.
ஆனா எனக்கு வலிக்குதுடி. ஆறு ரத்தம் ஒழுக ஒழுக ஓடி வந்திருக்க. ஏதாவது ஒண்ணுன்னா அங்கிருந்தே கூப்பிட்டு இருக்க வேண்டியதானே, நான் வந்திருப்பேன்ல. எதுக்கு இவ்வளவு தூரம் ஓடி வந்து?
இல்ல குரு, நான் ஓடி வந்து கட்டி பிடிக்கணும்ன்றதே இருந்துச்சு குரு. உன் பக்கத்துல இருந்தா ஒரு மாதிரி ஃபீல் இல்லாம இருக்கு குரு.
சரி ஃபீல் பண்ணாத, எப்போதும் நான் உன் பக்கத்துல தான் இருப்பேன்னு சொல்லிட்டல. அதுக்குன்னு கால் வலிக்க வலிக்க ஓடி வரணுமா? ஆறு ரத்தம் ஒழுகி இருக்கு. டாக்டர் என்ன சொன்னாங்க? ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா?
அதெல்லாம் வலிக்கல குரு, விடு குரு. பெரிய வலியே எங்க அண்ணன் எனக்கு கொடுத்துட்டு போயிட்டான். இதுதான் வலியா குரு, விடு குரு.
இப்படியெல்லாம் பேசாத முதல்ல. எனக்கும் வலிக்கும்னு உனக்கு புரிய மாட்டேங்குது. ஓ இதுல இருந்து ரத்தம் சொத்துனா எனக்கு வலிக்காதா?
குரு
எதுவா இருந்தாலும் நீ உட்காந்துட்டே கேளு, நான் வந்து எல்லாமே செய்யறேன்னு சொல்லிட்டல.
இல்ல குரு, ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு, அதனால தான் வந்தேன் குரு.
அது அங்க இருந்தே கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன்ல.
சரி விடு குரு.
ஆ விடு விடுன்னு சொல்லிரு கடைசியில.
குரு விடு குரு. ஏன் குரு என் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் மேல அவ்வளோ பாசம் இருக்கு.
என் மேல இவ்வளோ பாசம் வைக்காத குரு.
ஏன் வைக்க கூடாது? எனக்கு யார் மேல பாசம் வைக்கணும்னு எனக்கு தானே தோணணும்.
குரு அப்புறம் நானே உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு என்ன குரு பண்ணுவேன்?
விட்டுட்டு போனாலும் உன்னோட மெமரிஸ்லயே நான் வாழ்ந்துருவேன். ஆமா நீ என்னை விட்டுட்டு போற அளவுக்கு அங்க என்ன நடக்க போகுதுன்னு இவ்வளோ பேசுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை குரு, சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன் குரு.
அத பத்தியெல்லாம் பேசுறது முதல்ல நிப்பாட்டுமா. விட்டுட்டு போயிருவேன் விட்டுட்டு போயிருவேன்னு வார்த்தையில கூட பேசாத. உனக்கு எப்ப என்ன பிடிச்சிருக்கோ அப்ப என் கூட நீ வாழ்ந்தா போதும். அவனை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
எனக்கு தெரியும் குரு, நீ என்ன தொந்தரவு பண்ண மாட்டேன்னு. நான் உன் மேல கோவம் இருக்கு குரு இன்னும்.
அது என்ன கோவம்னாவது சொல்லலாம்ல.
நீயே முடிஞ்சா கண்டுபிடிக்கலாம்ல குரு. நீ செஞ்ச தப்பு உனக்கே தெரியாதா குரு?
நான் என்ன தப்பு செஞ்சேனே தெரியல. அது உன்கிட்ட நான் என்ன தப்பு செஞ்சேன்? உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகும்போது தான் உன்னை எனக்கு தெரியும், என்ன உனக்கு தெரியும்.
அதுக்கு முன்னாடியே எனக்கு ஒண்ணு தெரியும் குரு.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி பொண்ணு போட்டோ எனக்குமே காட்டினாங்களே.
இல்ல குரு, அந்த போட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் உன்னை எனக்கு தெரியும் குரு. நான் உன்னை நேர்ல பார்த்திருக்கேன் குரு. அப்பதான் உன் மேல அவ்வளோ கோவம் வந்துச்சு குரு.
அதுதான் என்ன கோவம் ஏதாவது சொன்னாதானே எனக்கு தெரியும்.
நீ பண்ண தப்பு தானே குரு, அப்ப உனக்கு தெரியாதா குரு? நீயே யோசிச்சு பாரு.
ஏய் எவ்வளவுதான் யோசிச்சாலும் என் மைண்ட்குள்ள வர மாட்டேங்குது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல, எனக்கு புரியவும் இல்ல. ஏதாவது சொன்னாதானே எனக்கு தெரியும். என் மேல கோவம் இருக்கு இருக்குன்னு சொன்னா
கோவம் இருக்குன்னு சொன்னா கோவம் இருக்குன்னு தான் குரு அர்த்தம். இதுக்கு மேலாம் என்கிட்ட எதுவும் கேட்காத குரு.
எப்போதும் நான் உன்னை கைவிட்டுற மாட்டேன்டி.
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன்.
உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா.
மேல கோவம் இருக்குன்னு தெரியுது, ஆனா உனக்கு என்ன பிடிச்சிருக்கானா நீ சொல்ல மாட்டேங்கிற. அது என்ன கோவம்னு தெரியல, அதை தீர்த்து வைக்க நானும் ட்ரை பண்ணுவேன். ஆனா உன் மனசுக்குள்ள நான் இருக்கேன், உனக்கு அது புரிய மாட்டேங்குது. புரிய மாட்டேங்குதுன்னு இல்லை சொல்ல மாட்டேங்கிற, அவ்வளவுதான். அந்த கோவம் உன்னை தடுக்குது. என்னைக்காவது ஒரு நாள் நீயா வந்து என்கிட்ட சொல்லுவ. அது என்ன கோவம்னு நான் சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சி என்னையும் நான் மாத்திக்க ட்ரை பண்றேன்.
குரு என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை பிரியா, யாரும் இல்லாத இடத்துல ஒரு ஃபேமிலியவே எனக்கு நீ கொடுத்துருக்க, எல்லாமே எனக்கு செஞ்சிருக்க. உனக்காக என்னையும் நான் மாத்திக்க ட்ரை பண்ணுவேன். மாத்திப்பேன் பிரியா, கண்டிப்பா மாத்திப்பேன். என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல, அதை கண்டிப்பா கண்டுபிடிச்சு அதை நான் மாத்திக்கிறேன். இதெல்லாம் உனக்காக மட்டும்தான் செய்யற பிரியா. நீ மட்டும் என்னை விட்டு விலகி போயிடாத பிரியா. நீ இல்லைன்னா என்னால வாழ முடியாது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ இல்லைன்னா வாழ்ந்துடலாம்னு நினைச்சேன். நான் இப்ப நினைக்கிறேன் நீ இல்லைன்னா சுத்தமா என்னால வாழ முடியாது, ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது பிரியா. என்ன பண்ணேன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல, ஆனா கண்டுபிடிச்சு உனக்காக நான் மாத்திக்கிறேன் பிரியா.
குரு என்னாச்சு, தனியா பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, நீ போய் தூங்கு போ.
ஆ ஓகே குரு.
எதுவும் பயந்துட்டுலாம் இருக்காது, எப்போதும் நான் உன் கூட இருப்பேன் சரியா?
ஆ சரி குரு.
அதையும் இதையும் போட்டு யோசிக்கிறத நிப்பாட்டு முதல்ல. எதையாவது யோசிச்சு தூங்குனா அதுவே தான் வரும் சரியா?
ஓகே குரு.
சரி நீ போய் தூங்கு. இப்பயும் சொல்ற கண்டது கிடையாது, எல்லாம் யோசிச்சுட்டு தூங்கிட்டு இருக்காத, நிம்மதியா போய் தூங்குவோம். அண்ணன் எப்போதும் உன் கூட தான் இருப்பான். அதையும் இதையும் யோசிச்சு நீயே அழுந்துட்டு இருக்காத.
ஓகே குரு.
சரி நீ போய் தூங்கு போ. ஏதாவது ஒண்ணுன்னா ஓடியெல்லாம் வர வேணா, கால் பண்ணு.
ஓகே குரு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் குரு. ஆனா நீ உன்னை நீ மாத்திக்கணும் குரு. உன்னோட கோபம் எங்க வந்து நிக்கும்னு எனக்கு தெரியல குரு. உன்னையே மாத்திக்க குரு. அப்பதான் குரு உன்கிட்ட என் காதல நான் சொல்லுவேன். அது வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன் குரு. இந்த கோபத்தினால உன்னை இழந்துருவானோன்னு தோணுது குரு. இன்னைக்கு நீ பண்ண பிரச்சனை எவ்வளவு கோபமா வந்துச்சு தெரியுமா எனக்கு? அது இல்லாம அவனால உனக்கு ஆபத்து வந்துச்சுன்னா என்னால தாங்க முடியாது குரு. உன்னோட கோபத்தை நீ கம்மி பண்ணிக்க குரு. அப்ப நான் உன்கிட்ட சேருவேன் குரு. எப்போதுமே நான் உனக்கு தான் குரு. இந்த பிரியா எப்போதும் யாருக்காகியும் போக மாட்டா, உனக்கு மட்டும்தான் குரு. உன் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்க குரு. ஏன்னா நீ உன் கோபத்தால கூட இருக்கிறவங்களை இழந்துராத குரு. என்னால உன்னை இழக்க முடியாது குரு. அதனால மட்டும்தான் குரு உன்னை நான் மாத்தணும்னு நினைக்கிறேன். நீ எப்போ உன் கோபத்தை கண்ட்ரோல் பண்றியோ அப்ப நான் என் காதல வந்து சொல்லுவேன் குரு. அது வரைக்கும் என் காதல் உனக்கு கிடைக்காது குரு. குரு நான் வரேன்.
ஆ நீ போய் தூங்கு போ. என்னன்னு தெரியல பிரியா, உன்னை அவ்வளோ காதலிச்சிட்டேன் பிரியா. நம்ம மேல ஒருத்தவங்க பாசம் வச்சிருப்பாங்க, ஆனா அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் ஏதோ பெருசா பண்ணிருக்கேன், அதை நீ மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நீ அது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற. கண்டிப்பா அதை கண்டுபிடிச்சு நான் மாத்திக்குவேன். உன் மேல அவ்வளோ பாசம் வச்சுட்டேன் பிரியா. உன்னை பிரிஞ்சு போகனால என்னால முடியாது பிரியா. என்னன்னு தெரியல பிரியா, உன்னால பிரிஞ்சு போகிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கூட தோண மாட்டேங்குது. உன் கால்ல இருந்து ரத்தம் வந்துச்சு, ஏன் ரத்தமே கொட்டின மாதிரி இருக்கு பிரியா. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிரியா உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா நான் அவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் பிரியா உன் மேல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க தான் சந்தோஷமா இருப்பாங்கன்னு. நான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியே நான் சந்தோஷமா இருக்கேன் பிரியா. இதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான் பிரியா. உன்னால மட்டும்தான் பிரியா நான் சந்தோஷமா இருக்கேன். உன்னாலதான் சந்தோஷமாவும் இருப்பேன் பிரியா. என்ன நான் மாத்திக்க ட்ரை பண்ணுவேன் பிரியா. நீ அதை பாப்ப பிரியா.
நீயா வந்து உன் காதல என்கிட்ட சொல்லுவ பிரியா, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் பிரியா. ஆனா நீ என் மேல என்னமோ கோவமா தான் இருக்காது. என்ன கோவம்னு எனக்கு ஒண்ணும் புரியல பிரியா. தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறான்னு தெரியல பிரியா. எனக்கு எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு தெரியல பிரியா. நீ எனக்கு கிடைக்கணும்னா என்ன மாத்திக்கணும்னா கண்டிப்பா நான் மாத்திப்பேன் பிரியா. ஏன்னா எனக்கு நீ மட்டும்தான் பிரியா உயிர். நம்ம கல்யாண மேடையில தான் நீ என்ன பார்த்த நான் உன்னை பார்த்தேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு முன்னாடியே நீ பார்த்திருக்க பிரியா. என்ன பார்த்த என்ன விஷயம் எதுவுமே எனக்கு புரியல. என் மேல கோவப்படுற அளவுக்கு நான் என்ன செஞ்சேன் எதுவும் எனக்கு புரியல பிரியா. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ என்ன பாத்திருக்க பிரியா. நேர்ல எங்கேயோ பாத்திருக்கேன், நான் தான் உன்னை பாக்கல பிரியா. அந்த டைம்ல என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல பிரியா. அதை கண்டுபிடிச்சு சீக்கிரமா உன்கிட்ட சேர பாப்ப பிரியா. என்னடா பண்ணிட்டு இருக்க? பத்து காஃபி குடிச்சு முடிச்சிட்டேன்டா. ஆமா, எங்க இருந்து காஃபி வாங்கி குடிச்சிட்டு இருக்க? பக்கத்துல ஷாப் இருக்கே, அங்க இருந்தே பத்து காஃபி வாங்கிட்டு வந்துட்டேன். லூசு, லெட்டர் வச்சியா இல்லையா? அதெல்லாம் வச்சுட்டேன்டா மச்சான். அப்புறம் என்ன போலாமா? டேய் எடுத்து படிச்சிருவான்லடா. இல்ல படிக்க மாட்டான், நான் வேணா போய் சொல்லிட்டு வரட்டுமா? டேய் கடுப்பேத்தாதடா, படிக்கிற மாதிரி தானே லெட்டர் வச்சிருக்க. ஆமாண்டா மச்சான், படிக்கிற மாதிரி தான் லெட்டர் வச்சுட்டு வந்திருக்கேன். அப்புறம் என்ன அதெல்லாம் எடுத்து படிச்சிருவான், வா போலாம். சரிடா மச்சான் போலாம் மச்சான். அவளோட வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்டா. அதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும், வா போலாம். வாடா போலாம். நான் வரதுக்கு லேட் ஆகும்னு முன்னாடியே கெஸ் பண்ணிட்டியாடா? இல்ல இதே மாதிரி டெய்லி எல்லாத்துக்கும் வீட்டுக்கு போயிட்டு வரியாடா? எருமை எருமை தப்பா பேசி தொலையாதடா. இல்லடா இதே மாதிரி எனக்கு தெரியாம வேற ஏதாவது ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியான்னு கேக்குறேன். ஆமாண்டா, இங்க காதலுக்கு வேலை செய்யப்படும்னு எழுதி வச்சிருக்கேன் பத்தியா என் நெத்தியில, அதனால சொல்லுவேன். நீ இதையும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவடா. உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண வந்த பாத்தியா, என்னதான்டா சொல்லணும்? இல்லடா பத்து காஃபி குடிச்சிட்டேங்கிறியே, நான் அவ்வளவு நேரம் ஆகும்னு உனக்கு எப்படிடா தெரியும்? வாங்கிட்டு வந்து வச்சுட்டே இருப்ப போல. ஏ அத்தனை படத்தை பாக்குற, இது கூட எனக்கு தெரியாதாடா மச்சான். ஃப்ரெண்டு லவ் பண்றான்னு தெரிஞ்சா அன்னையோட இந்த ஃப்ரெண்டோட உயிர் போயிருச்சுன்னு அர்த்தம்டா. ஏன்னா உங்களுக்கெல்லாம் தேவைனான்னு எங்களை தானடா டார்ச்சர் பண்ணுவீங்க. உங்க காதலிக்கு ஏதாவது செய்யணும்னா எங்களை தானே சொல்லுவீங்க. ஏ மச்சான் அவளுக்கு ஃபீவர் போல, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்டா. டே மச்சான் அவளுக்கு ஏதோ வேணுமாடா வாங்கி கொடுத்துட்டு வரலாம்டான்னுவீங்க. அது கூட பரவாயில்ல. டே மச்சான் அவளை எப்படிடா கரெக்ட் பண்றது, எப்படியாவது கரெக்ட் பண்ண வைடா அப்படின்னுவீங்க. இங்க நாங்க மாமா வேலையில பாத்துட்டு இருக்கோம். அதான் ஒரு ஃப்ரெண்டு லவ் பண்ணிட்டா எல்லாத்துக்கும் ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கணும். அது உனக்கு புரியாதுடா மச்சான். முன்னாடியே திருட வேலை பாத்துட்டு இருந்திருப்ப போல, ஏகிரி குதிச்சுல போயிட்டு வந்துட்டேன். எகிரி குதிக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே, அவ்வளவுதான்டா. அதே மாதிரிதான் எல்லாத்துக்கும் ஒண்ணு இருக்கு. இஷ்டத்துக்குடா எல்லாத்துக்கும் காதலுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கலடா. அதுக்கு செய்யறதே பெரிய விஷயம், இதுல எல்லாத்துக்கும் வேற. சரிடா இன்னமும் இங்க நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயே, மாட்டிக்குவோம், வா போலாம். அவளே உன்னை காதலிக்கல விட்டு தள்ளிட்டு வரதை விட்டுட்டு ஏன்டா இப்படி செஞ்சுட்டு இருக்க? ஏ அவ என்ன காதலிக்கலனாலும் பரவாயில்ல, அவ காதலிக்கவும் தேவையில்ல, அவ நல்லா இருந்தாலே எனக்கு போதும்டா. நான் உண்மையா காதலிச்சிருக்கேன்டா, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஆமா அவளே உன்னை காதலிக்கல, நீ போயிட்டு தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இரு. ஏ உனக்கு காதலை பத்தி புரியாதுடா, அமைதியா இருடா. அவ என்ன காதலிக்கலனாலும் அவ மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்டா. எனக்கு அவளோட சந்தோஷம் தான் என் சந்தோஷம்னு உலகம்னு உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீ வேற அதையும் கெடுத்து தொலைஞ்சிடாத, அமைதியா வாடா போலாம்டா மச்சா போலாம்.
ஸ்னேகா, அன்பை எங்கேயாவது பாத்தியா? நானே ஜீவாவை தாண்டி தேடிட்டு இருக்கேன். எங்க போனாங்க ரெண்டு பேரும்? ஆளையே காணோம். அதுதான் தெரியல, நானும் அப்பையில இருந்து தேடிட்டு இருக்கேன், ஆளையே காணோம். நான் என்ன நினைச்சேன், அன்பு தண்ணி குடிக்க போயிருப்பாருன்னு நினைச்சேன். அங்கேயுமே இல்ல. சரி ஜீவானா கூட இருப்பாங்கன்னு அங்க வந்து பார்த்தா அங்கேயுமே இல்ல. எதுவுமே தெரியல, எங்க போனாங்கன்னு தெரியல. நானும் தொலைவிக்கிட்டே தான் இருக்கேன், ஆளையே காணோம்டி ரெண்டு பேத்தையும். எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குடி. அதே தாண்டி எனக்கும். நம்ம கிட்ட சொல்லாம எங்க போறதுக்கு வாய்ப்பே இல்லையே. எங்கடி போயிருப்பாங்க? எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. போய் பாட்டி கிட்ட கேட்டுட்டு வருவோமா? ஆ சரிடி.
ஆ வாங்கம்மா, என்ன சின்ன இடத்துக்கு வந்திருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல, அன்பு ஜீவானாவை பாத்தீங்களா? அவங்க இங்க வரலையே, வீட்டுக்குள்ளேயே பாருங்கடா. பாட்டி தேடி பார்த்தா இல்லையே பாட்டி. அட எங்கேயாவது போயிருப்பாங்க, வருவாங்க. இப்ப இங்க வரலையே பாட்டி. இல்லடா இங்கெல்லாம் இங்கேயும் வரலையே. சரி பாட்டி, அப்ப நாங்க வரோம். சரி நீங்க போய் வீட்டுக்குள்ள உட்காருங்க போங்க. ரெண்டு பேரும் போய் தூங்குங்க, அவங்க வந்துருவாங்க. ஏதாவது வேலை இருந்திருக்கும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் போய் தூங்குங்க, எங்கேயாவது தேடுறேன்னு போயிட்டு இருக்காதீங்க போங்க. ஆ சரி பாட்டி, போய் தூங்குங்க போங்க. எங்கேயும் தேடுறேன்னு இந்த இருட்டுக்குள்ள போகாதீங்க சரிங்களா? ஆ சரி பாட்டி. எங்கேயாவது போய் தேடுறேன்னு போகாதீங்க, பல டைம் சொல்லிட்டேன். மீறி போனீங்கன்னா அவ்வளவுதான். இல்ல பாட்டி நாங்க போகல பாட்டி. போய் தூங்குங்க, பசங்க ரெண்டு பேர் தானே வந்துருவாங்க. அவங்க எங்கேயாவது முக்கியமான வேலையா இருந்திருக்கும், சரி போயிட்டு வரலாம்னு போயிட்டு வந்திருப்பாங்க. எங்க கிட்ட சொல்லிட்டு தான் பாட்டி போவாங்க, சொல்லல. அதான் தூங்கிட்டு இருக்கனால சொல்லாம போயிருப்பாங்க. இதுக்கெல்லாம போய் பயப்படுறது போங்க. இல்ல ரெண்டு பேர்த்தையும் காணாம அதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஒண்ணும் இல்ல, போய் தூங்குங்க போங்க, வந்துருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க பாருங்க. ஆ சரி பாட்டி. பாட்டி தான் சொல்லியிருக்காங்கல்ல வந்துருவாங்க. நான் என் ரூமுக்கு போறேன். ஆ சரிடி, பத்திரமா லாக் போட்டே இரு. ஆ ஓகே ஸ்னேகா. எங்க போனாங்க ஜீவா? நான் பயப்படுவேன்னு தெரிஞ்சுட்டே எதுக்கு போகணும்? தூங்கிட்டு இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல. எங்கேயாவது போய் மாட்டி இருப்பாங்களோ, பயமாவே இருக்கே. இல்ல அந்த பிரச்சனை பண்ணவங்க நாங்க உயிரோட இருக்கோம்னு கண்டுபிடிச்சிருப்பாங்களோ. இந்நேரத்துல வெளியில என்ன வேலை இருக்க போகுது அவங்களுக்கு? ரொம்ப பயமா இருக்கே. சௌமியா கிட்ட சொன்ன சௌமியாவும் பயப்படுவாளே. எங்கதான் போனாரு, ஏன் இப்படி பண்றாரு? ரொம்ப பயமா இருக்கு, ஏதாவது ஆயிருக்குமோ? பாட்டி வேற எங்கே போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நம்மளே போய் தேடிட்டு வந்துருவோமா? இருட்டா இருக்கு, அதுவும் ரொம்ப பயமா இருக்கே. என்ன பண்றது? ரொம்ப பயமா இருக்கு. ஜீவாவை பார்க்கணும் போலயே இருக்கு.
ஏ நீ என்ன பண்ற? என்ன தூங்காம?
ஜீவா எங்க ஜீவா போயிருந்தீங்க?
ஏ என்னடி ஆச்சு?
இப்பதான் என் உயிரே வருது ஜீவா.
என்னடி ஆச்சு? நீ தூங்கிட்டு தானே இருந்த நான் போகும்போது.
போகும்போது தூங்கிட்டு இருந்தேன், எழுப்பிட்டு இங்க போறேன்னு சொல்லிட்டு போலாம்ல. எவ்வளவு பயந்துட்டேன்னு தெரியுமா?
என்னத்துக்கு பயந்த?
உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு அவ்வளவு பயந்துட்டேன். ஏன் ஜீவா இப்படி பண்றீங்க? என்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியதானே எங்க போறதா இருந்தாலும். உங்களுக்கே தெரியும் நான் பயப்படுவேன், அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க?
என் தங்கச்சி பிரியா பேய்க்கு பார்த்து பயப்படுவா, நீயுமா?
என் பேய பத்திரம் பயப்படல, ஒண்ணு நினைச்சுதான் பயந்தேன். எதுக்கு நீ முதல்ல போன? எங்க போன?
கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் போயிட்டு வந்தேன்.
இந்நேரத்துல என்னடா வேலை உனக்கும் என் அண்ணனுக்கும்?
சும்மா வயலுக்கு போயிட்டு வந்த, தூக்கம் வரலையா? அதான்.
என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல ஜீவா.
என்ன அந்த வயலுக்கா?
ஆமா,
தூங்கிட்டு இருந்த பொண்ணை எழுப்பி வயலுக்கு கூட்டிட்டு போகணுமா? தூக்கம் வரல, நான் போறேன், நீ ஏன் வரணும்?
அப்ப எனக்கும் எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் நீங்க காணோம்னு நீ தெரியுமா? எனக்கு எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? இப்படி எல்லாம் இன்னொரு டைம் விட்டுட்டு போகாதீங்க.
சரிம்மா விட்டுட்டு போல. எங்க போனாலும் கூட்டிட்டு போகணுமா?
எங்க வெளியில போனாலும் கூட்டிட்டு போகணும்.
இனிமே எங்க வெளியில போனாலும் கூப்பிட்டுட்டு போறேன். வாசல்ல கால் எடுத்து வச்சாலும் நான் கூட்டிட்டு போறேன்.
பரவாயில்ல கூட்டிட்டு போ, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
நான் ரொம்ப பயந்துட்டு போல.
ரொம்ப பயந்துட்டேன்டா, வேணும்னே பண்ணிட்ட பத்தியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணல. இனிமே நானும் எதுவும் சொல்ல மாட்டேன் உன்கிட்ட.
ஆமாமா மேடம் வெளியில போய்கிட்டே இருக்காங்க, அதனால என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க.
பாரு உனக்கு இருக்கு. சொல்லாம போறியா? சொல்லாம இனிமே நானும் சொல்லாம போறேன்.
எங்க மேடம் போக போறீங்க?
எங்கேயோ போவேன், உனக்கு என்ன? அதை நீ கேட்காத, நீ பேசவே பேசாத. வேணும்னே பண்ணிட்டாலும் உனக்கு இருக்கு.
ஐயோ சாரிடி, ரொம்ப பண்ணாத.
நான் இப்படி தானே பண்ணுவேன், நீ முதல்ல ரொம்ப பண்ணாம இரு.
இப்ப எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க?
நான் பார்த்து தேடிட்டு இருந்தேன்ல, அதனால தான்.
சரிம்மா விடு, கவலைப்படாத. உன்னை விட்டு எங்கேயும் என்னால போக முடியாது, சரியா?
போய் தான் பாரேன்டா, அப்புறம் இருக்கு.
என்னை கொள்ளையிட்டு போகும் அழகே வா, என்னை கொன்று விட்டு போகும் மலரே வா, வாழ்க்கையின் உயிரே வா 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 ஜீவா ஜீவா.
பூக்களையே ஆயுதமாய் கொண்டவன் நீதானே, பூவெறிந்து என் உயிரை கொன்றவன் நீதானே. என் உயிருக்குள் சுரக்கின்ற ஊற்றே வா, பெண் ரகசியம் அறிகின்ற காற்றே வா, தேவைகள் தீர்க்கிற தேவா தேவா.
என்னை கொள்ளையிட்டு போகும்.
சௌமியா ரொம்ப பயந்துட்டா.
அதெல்லாம் அன்பு சமாளிச்சிருவா, நீ கவலைப்படாத. சௌமியா மட்டும் தான் பயப்பட்டா போல, நீ பயப்படல போல.
விட்டா நாங்க ரெண்டு பேரும் அழுந்திருப்போம். நீ வேற.
தெரியுதுமா, தெரியுது, நல்லாவே தெரியுது. சாரிடி சொல்லாம போனதுக்கு.
பரவாயில்ல விடு, மன்னிச்சு விட்டுற, கவலைப்படாத.
சரி ஓகே, தூங்கலாமா?
ஆ தூங்கலாம் ஜீவா.
டேய் நீ போய் தப்பு பண்ணிட்ட, உலகத்துல யார வேணாலும் சமாளிச்சிருக்கலாம்டா. உன் வைஃப சமாளிக்க முடியாது, எவ்வளவு கோவத்தோட இருக்கா பாரு.
அவன் இன்னைக்கு வரட்டும் இருக்கு அவனுக்கு. சொல்லாமலே போறான், சொல்லாம வரட்டும் இன்னைக்கு.
சொல்லாம போனது குத்தமா கூட்டிட்டு போகாதது குத்தமான்னு தெரியல, ரொம்ப கோவப்பட்டிருக்காடா. வருத்தப்பட்டுட்டு இருப்பான்ல நினைச்சேன். இவளுக்கு இந்நேரத்துல எதுக்கு முழிப்பு வருது? தூங்க வேண்டிய நேரத்துல தூங்குறத விட்டுட்டு முழிச்சிட்டு இருக்கா. இப்ப என்ன பண்றது ஒண்ணும் புரியலையே. சமாளிப்போம், சௌமியாவை சமாளிக்க முடியாததா? நம்ம இருக்கோம்ல, சமாளிச்சிடலாம். என்ன சௌமியா தூங்கிட்டு போய் நினைச்சு முழிச்சிட்டு இருக்க? இன்னும் தூங்கலையா? தூக்கம் வரலையா?
எங்கடா போயிட்டு வந்த?
கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்கலாமே.
எங்க போயிட்டு வந்தேன்னு கேட்டேன்.
இங்கதான் பக்கத்துல வயலுக்கு போயிட்டு வந்த.
வயல்ல என்ன புடுங்கிட்டு இருந்தியா?
இல்லம்மா, காத்து வாங்க போனேன்.
நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியில காத்து வராதா? அங்க போனாதான் வருமா?
அங்க வர காத்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்குமா, இங்க வர காத்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா
சரி ஓகே போனேன். என்கிட்ட சொல்லிட்டு தானே போயிருக்கணும். நீயா போறதுக்கு இது என்ன சத்திரமா?
இருக்குமா. தூங்கிட்டு இருக்க உன்னை எதுக்கு எழுப்பி சொல்லிட்டு போகணும் தான்.
வீட்ல இருக்கவங்க பயப்படுவாங்க, இதெல்லாம் யோசிக்கிறது இல்ல. காத்து வாங்க போனேன், காதல் வாங்க போனேன்னு.
காதல் வாங்க போலமா, காத்து வாங்க தான் போனேன்.
காத்து வாங்குறதுக்கு உனக்கு வெளியில போக முடியலையோ? ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு அறிவில்ல. வீட்ல இருக்கவங்க எவ்வளவு பயந்துருப்பாங்க.
தூங்கிட்டு இருந்த குழந்தைய யாராவது எழுப்பி சொல்லிட்டு போவாங்களா?
சொல்லிட்டு போயிருக்கணும்டா.
சரி ஓகேடி, அதான் வந்துட்டல. இத நினைச்சு பயந்த மாதிரியே தெரியலையே, அவ்வளவு கோபத்துல நிக்கிறீ. நீ ஏன் என்ன நினைச்சு பயப்பட போற?
கொன்று வேண்டாம் ஒண்ணு. நானு சொல்லாம போனது இல்லாம வாய்க்கிட்டே வாய் பேசிட்டு இருக்கியா?
சிரி சிரிடி, கோவப்படாத.
கோபம் மட்டும் தான்டா வருது.
இப்ப பாரு எப்படி நான் உன்னை சிரிக்க வைக்கிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
உன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணலாம் தான்.
நீ ஒண்ணும் கண்ட்ரோல் பண்ணி கிழிக்க தேவையில்லடா.
பண்ண வேணாமா?
பண்ண வேணாம்னு சொல்லிட்ட. சொல்லாம போனாலே இப்ப எதுக்கு அக் பண்ற? சொல்லாம போகும்போது இடிச்சுச்சா உனக்கு?
அதுதான் சாரி கேக்குறல்லடி.
சாரி கேட்டுட்டா முடிஞ்சிருமா எல்லாமே? உன் திமிரு காடிட்டு இருப்ப, திமிரு பிடிச்சவனே.
அத நான் சொல்லணுமா நீ சொல்லக்கூடாது? என் அத்தை எப்படிதான் உன்னெல்லாம் வளர்த்தாங்களோ.
ம் எப்படி வளர்த்தாலும் போய் அவங்க கிட்டே கேட்டுட்டு வா போ.
ஆ கேட்டுட்டு வந்துடலாம், கேட்டுட்டு வந்துடலாம்.
ஈச்சி கையேடு.
ஏமா நான் கட்டி பிடிக்க கூடாதா?
கூடாதுடா, நீ பண்ண வேலைக்கு என் கண்ணு முன்னாடியே நீ நிக்க கூடாது. மரியாதையே கிளம்பிடு வெளியில. இன்னைக்கு நீ வெளியிலேயே தூங்க உன்னால வெளியில அடிச்சு துரத்தி விடுறேனா இல்லையான்னு பாரு.
சரி ஓகேடி, சாரி.
இந்த காத்து வெளியில வராதடா, அந்த வெயில்ல வரப்போகுது. காத்து வாங்க போனியா காதல் வாங்க போனியாடா?
நான் வீட்டுக்குள்ள இருந்தாலே பொது காதல் தன்னால தேடி வரும்.
வர வரும், ஏதாவது செஞ்சா மட்டும்தான் வரும்.
அப்ப மேடமுக்கு நான் ஏதோ செய்யணும் அதானே?
நீ ஒரு புண்ணாக்கும் செய்ய தேவையில்லடா. எங்க போறதா இருந்தாலும் சொல்லிட்டு போனா போதும்.
சாரிடி, இனிமே சொல்லாம வெளியில எங்கேயும் கால் எடுத்து வைக்க மாட்டேன்.
எடுத்து வச்சுதான் பாரேன், காலு கை காலை உடைக்கிறேன்.
உன் கட்டின புருஷனை நீ தான் தூக்கிட்டு போகணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இடி மூஞ்சி கொஞ்சமாச்சும் சிரிச்ச மாதிரி வையே.
உன் மேல அவ்வளவு கோவமா இருக்கேன்டா.
சரி ஓகேடி, சிரிச்ச மாதிரி வை, ரொம்ப பண்ணாத. என்னை பார்த்தா உன்னோட கோவம் குறைஞ்சிடணும்.
உன்னை பார்த்தா தானே கோவம் வருது.
அப்படியெல்லாம் சீக்கிரம் சொல்லிடக்கூடாதுடி. வீட்டுல இருக்க எல்லாத்துட்டையும் சிரிச்சு பேசு, என்கிட்ட மட்டும் சிரிச்சிடாத. உன் காதல சொல்லாம கடைசியில கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
அதுதானே மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அத நீ எப்பவுமே தப்பு பண்ணிட்டு தாமா இருப்ப.
கொன்று வேண்டாம்.
ஏண்டி அப்ப எனக்கு முன்னாடியே நீ காதலிச்சிருக்க சொல்லல பத்தியா?
ஆ, சொல்லணும்னு தோணல.
அதுவும் கார் ஆக்சிடென்ட்ல சொல்ற பத்தியா? நீ எங்கடா திரும்பி வந்துட மாட்டோமோன்னு சொல்லி என் கையை பிடிக்க சொன்னல.
போடாங்க, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
சரி ரொம்ப பண்ணாத, இவ்வளவு பேசுறல சிரியே.
ஆ, உன் மூஞ்சிக்கு சிரிப்பு ஒண்ணுதான் இது.
ஏன் மூஞ்சிக்கலாமா ஓ மூஞ்சிக்கு சிரி சிரி.
போதுமா சிரிச்சிட்டேன்?
போதுமா போதும், இப்பதான் அழகா இருக்க.
இனிமே மட்டும் சொல்லாம போன செருப்பால் அடிச்சிருவேண்டா. அப்புறம் உன்னை வீட்டுக்குள்ள விட மாட்டேன் பாத்துக்கோ. வெளியிலேயே கடன் நாய் கூட தூங்க வச்சிருவேன்.
இனிமே போக மாட்டேமா, புரிஞ்சிருச்சுல இப்போ. அதுக்கு மேல எதுக்கு போக போறேன்?
எதுவா இருந்தாலும் சொல்லிட்டே போடா, பயந்துறோம்ல நாங்க. இருக்க பிரச்சனையில எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா நாங்க. என்னதான் நீங்க வெளியில போனாலே அவ்வளவு பயம் இருக்கு எங்களுக்குள்ள. இதுல சொல்லாம வேற போயிருக்கீங்க.
அதுதான் சொல்லிட்டேன், சொல்லாம இனிமே போக மாட்டோம்.
உயிரே எங்க கையில இல்ல. பாட்டி கிட்ட எல்லாம் போய் கேட்டோம், எதுவுமே சொல்லல தெரியுமா. அவங்க வந்துருவாங்க, நீங்க போய் தூங்குங்கன்னு தான் சொன்னாங்க.
அதுதான் சொல்லாம போக மாட்டேன்னு சொல்லிட்டேல, ரொம்ப ஃபீல்லாம் வேணாம்.
ஆ, உனக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு தானே தெரியும். கஷ்டப்பட்டது நாங்களாச்சே.
அந்த வழி நல்லாவே எனக்கு தெரியும், நீ கவலைப்படாத. இனிமே சொல்லிட்டே போற. அவ்வளவு சீக்கிரம் உங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க போயிட மாட்டோம்.
ஆ, விட்டுட்டு போகாம இருந்தா சரிதான்.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.